இந்த மீட்டிங் முடிஞ்சதும் நான் சொல்லாத விஷயத்த நான் சொன்னதா ஏன் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்ட விசாரிச்சாங்க பவித்ரா. தன்னுடைய அறியாமை காரணமாக ஒருத்தவங்க சொன்னதை மாற்றி புரிஞ்சுக்கிட்டு பரப்புறது சௌந்தர்யாவினுடைய வழக்கம். மஞ்சரியும் முன்னாடி இதே மாதிரியான பிரச்சனையை சௌந்தர்யா கிட்ட கொண்டு வந்தாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் விதண்டாவாதம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உரத்த குரல்ல உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு சொன்னேன், இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி கத்துறதுமே சௌந்தர்யாவினுடைய ஒரு ஸ்டைல். ஸோ முதல்ல சாரி சொன்ன சௌந்தர்யா பவித்ரா விடாம மல்லு கட்டுறதை பார்த்ததும் தன்னுடைய பாணியில மறுபடி சாமியாட ஆரம்பிச்சிட்டாங்க. கிச்சன் விவகாரம் குறித்து தனிப்பட்ட வகையில சொன்னதை சௌந்தர்யா பொது பிரச்சனை ஆயிட்டாங்க அப்படிங்கிறதா பவித்ராவினுடைய கோபத்துக்கு காரணம். நீ செஞ்சது கரெக்டுன்னு, சாச்சனா செஞ்சதோ கரெக்டு, அவங்கவுங்க ரூபங்கள் வெளியே வரட்டும், அப்பதான் ஆட்டம் சுவாரஸ்யமாகும் அப்படிங்கிற மாதிரி தீபக் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு முத்து. பிக் பாஸ் ஃபார்மட் பத்தின கான்சியஸோட இருக்கிறவங்கள முக்கியமானவர் முத்து. லீடர்ஷிப்புக்குன்னு ஒரு தகுதி இருக்குன்னு சொன்னல, நம்ம கிட்டையும் அது இருக்கணும், நீ கொஞ்ச நேரமாச்சும் டைம் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவுக்கு தகுந்த அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு ராணவ். பொம்மை டாஸ்க்கு மறுபடியும் ஆரம்பிச்சுது. முந்தைய சீசன்களில் நடந்த பொம்மை டாஸ்க்குகளில் ரணகலமான சம்பவங்கள் நடந்துச்சு. இந்த சீசனில் அது எல்லாமே நடக்கலை, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆறுதல் பட்டுக்கிட்டு இருக்கும்போதே அது பிக் பாஸ் மூக்கில் வேர்த்துச்சு போல புதிய விதிகளை அமல்படுத்தி உக்கிரத்தை கூட்டினாரு. அது சரியாக வேலை செஞ்சுது. என்னதான் கோடு கலைக்கப்பட்டு ஆண் பெண் அணிகள் ஒழிக்கப்பட்டுட்டாலும் வீட்டில் தனித்தனியான அணிகள் உருவாகி இருக்கிறத நல்லாவே உணர முடியுது. ஜாக்லினுக்கும் விஷாலுக்கும் இடையில ஆரம்பத்துல இருந்தே கடுமையான வெறுப்பு இருக்குது. இப்போ ஜாக்லினுக்கு எதிராக அன்ஷிதாவுமே இதில் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த நாளோட முதல் ரவுண்டு ஆரம்பமாச்சு. ஜாக்லின் பொம்மையை சத்யாவும் சாச்சனாவோட பொம்மையை ரயானும் விஷாலோட பொம்மையை சாச்சனாவும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜாக்லினை எப்படியாச்சும் அவுட் ஆக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி விஷால் துடிச்சிக்கிட்டு இருந்தாரு. விஷாலை பழிவாங்க ஜாக்லின் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரயான் கிட்ட நீ சாச்சனாவோட பொம்மையை வச்சுட்டு ஸோ போட்டி சாச்சனா வர்சஸ் சத்யாவா மாறும், சின்ன பொண்கிட்ட பொம்மையை பிடுங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஜாக்லின். எவ்வளோ நேரம்னாலும் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவுமே வாக்களித்தாங்க. ஸோ சாச்சனாவோட பொம்மை காப்பாற்றப்பட்டுச்சு. சத்யாவும் சாச்சனாவும் களத்தில் இருந்தாங்க. அன்ஷிதாவை போல இவங்களுமே நேரத்தை இழுத்து கார்டன் ஏரியாவை கலீஜாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியா பயந்த பிக் பாஸ் 10 நிமிஷத்துக்குள்ள பஸ்ஸர் அடிக்கும் இந்த மாதிரி விதியை மாற்றினாரு. ஸோ விஷால் ஜாக்லின் இந்த மாதிரி 2 பேருமே அவுட் ஆனாங்க. ஈகோ வென்றுச்சு, ஸ்போர்ட்டிவ்னஸ் தோற்றுது. டாப் 10 பிளேயர்ஸ் இருக்கும்போது இந்த ஆட்டத்தில் வெல்பவர் எவிக்ஷன் ப்ராசஸ்லேருந்து விடுவிக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உக்கிரத்தை கூட்டினாரு பிக் பாஸ். இதில் சத்யா அவுட் ஆனாரு. அடுத்த ரவுண்டில் இன்னொரு புதிய விதியை சேர்த்தாரு பிக் பாஸ். வெளியில இருக்கிறவங்களும் உள்ள வரலாம், யார் வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற தடுப்பாட்டத்தை அவங்க மேற்கொள்ளலாம். ஸோ பொம்மையை வைக்கிற வாசல்ல பழைய ரஜினி படங்களினுடைய FDFS மாதிரி ஒரே நெரிசலும் தள்ளுமுள்ளுமா இருந்துச்சு.